ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்களன்னா வீட்டாண்டே ட்ரிப் ஆன் பண்ணலான்னு இருக்கிறேன். டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. கொஞ்சம் வீட்டாண்டே வேலை இருக்குது. ட்ரிப்பு வந்ததுன்னா எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இங்கேயே ட்ரிப்பு வருதா இல்லையான்னு கூட செக் பண்ணிடலாம். எவ்வளோ ஒரு கடைசியில் எவ்வளோ ஓடுதான்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
வீட்டில் ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றும் இல்லை. அப்பாவுக்கு கொஞ்சம் மூச்சு திணறல், கொஞ்சம் உடம்பு சரியில்லை அவருக்கு. அவர் வீட்டிலவே வச்சு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். டாக்டர் வரேன்னு சொன்னாங்க, அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருந்தது.
இப்போ பார்த்தீங்கன்னா டைமு ஒன்று பதினெட்டாவது ஃப்ரெண்ட்ஸ். மதியம் ஆயிடுச்சு. மதியம் ஆன பிறகு தான் ஒரு சவாரி வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் பதாகை ஆவடியில் இருந்து சுங்குவாசத்திரம் வந்து இருக்குது ட்ரிப்பு. ட்ரிப் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா thousand six thirty nine rupees வந்திருக்கு. அவுட்ரு ஏரியா தான், ஆனாலும் இது எடுத்துகிட்டு போய் தான் ஆகணும். இன்றைக்கி மண்டே இல்லைங்களா, ஸ்கோரு அப்படி இல்லைன்னா கம்மியாகிடும், கேன்சல் பண்ணாலும் தொல்லையாகிடும். அதனால் இந்த இந்த ட்ரிப்பு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிக்கப் பண்ணிட்டு பிக்கப் லொக்கேஷன் போயிடலாம்.
பிக்கப் பாயிண்ட் பார்த்தீங்களன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் காட்டுது. லொக்கேஷன் போயிடலாம். கஸ்டமரு லொக்கேஷன் பிக்கப் லொக்கேஷன் போயிடலாம். போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பிக்கப் லொக்கேஷன் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வெயிட்டிங் வரும். நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வீடு ஷிஃப்ட் பண்ணோன்னாங்க. நானும் பயந்துட்டேன். வீடு ஷிஃப்ட் ஆனால் ரொம்ப நேரம் ஆகும். பாருங்கள், திங்ஸ் வந்து ரொம்ப கம்மி, பேக்கு தான் ஏற்றிட்டு போகணும்.
பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து லொக்கேஷன் போட்டு பார்த்தேன், ஃபார்ட்டி எயிட் கிலோமீட்ரு வருது. ட்ராப் லொக்கேஷன் போயிடலாம். போயிட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ராப் லொக்கேஷன் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிப்பு வந்து வெயிட்டிங்கில் போட்டுடலாம். ஆனால் திங்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால ரொம்ப நேரம் பிடிக்காது. சொன்ன மாதிரி சீக்கிரமாக இறக்கிட்டாங்க. ட்ரிப்பும் க்ளோஸ் பண்ணிட்டேன். கேஷும் கேஷ் கலெக்ட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிப்பு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே கொஞ்சம் நேரம் வெயிட், கொஞ்சம் முன்னாடி போயிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இங்கேருந்து லாங் அவுட்டரில் கூட எப்பாவது ஒரு வாட்டி சவாரி வரும். வந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படி வரலைன்னா கொஞ்சம் உள்ள சிட்டிக்குள்ளே மூவ் பண்ணிகிட்டே போ போகணும். பாருங்கள், ட்ரிப்பு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போது நம்ம வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரிப் அமௌண்ட் பார்த்தீங்களான்னா thousand four hundred and one rupee காட்டுது. அதில் பார்த்தீங்களான்னா one twenty five rupees toll போயிடுது.
அந்த டோல் அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு ஏர்னிங்ஸ்லவே காட்டுறாங்க போர்ட்டரில். ஆனால் அது வந்து டோல் அமௌண்ட்டு செப்ரேட்டாக வர மாட்டேங்குது, இதில் ஏர்னிங்ஸில் சேர்த்துடுறாங்க. நம்மளோட அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது பாருங்கள், இதில் வந்திருக்கு பாருங்கள், டோல் தனியாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தனியாக வந்திருக்கு. ஆனால் நம்ம ஏர்னிங்ஸில் தான் சேர்த்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஏர்னிங்ஸில் இப்போது நம்மளோட ஏர்னிங்ஸ் பார்த்திங்கன்னா thousand two seventy five rupees தான் வருது. இதில் தான் நம்ம பார்த்துக்கணும். இன்னொரு ட்ரிப்பு வந்தால் தான் நம்மளுக்கு லாபம். அப்படி இல்லைன்னா இதிலவே டீசல் போக நம்மளுக்கு அந்த அளவுக்கு மீதியே ஆகாது. இன்றைக்கி ஓட்டினதே வேஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். வேஸ்ட்டுன்னா ஒரு இதில் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் நம்மளுக்கு மீதி ஆகும். செவன் ஹண்ட்ரட் கிட்ட டீசல் ஆகிடும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வருது. ட்ரிப்பு வந்துச்சுன்னா நம்மளோட லக்கு, அப்படி வரலன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஓட்டினது வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. உன்னி உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது இருந்தாங்கன்னா க கண்டிப்பாக எனக்கு காமெண்ட்டு மூலியமாக சொல்லுங்கள். நீங்களாக இருந்தால் இந்த மாதிரி ட்ரிப் எடுத்து ஓட்டுவீங்களா இல்லையான்னு கூட தெரியல எனக்கு, அது கூட சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொல்கிற கருத்து வச்சு நான் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்குவேன். டைம் வந்து இப்போயே ஃபைவ் தேர்ட்டி வரும் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ஒரு டீ சாப்பிட்டுடலான்ட்டு இந்த கருப்பட்டி காப்பி இருந்ததுங்க, ஒரு டீ சாப்பிட்லான்னு ஒரு டீ சாப்பிட்டேன். சாப்பிட்டு வெயிட் பண்ணலாம். இங்கே one one hour one and half hour கிட்ட வெயிட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சவாரி எதுவும் கிடைக்கல. இதுக்கு மேலே வெயிட் பண்ணாலும் வேலைக்கு ஆகாது. பார்க்கலாம், முன்னாடியே மூவ் பண்ணிகிட்டே போகலாம். சிட்டிக்குள்ளே மூவ் பண்ணிட்டு போனோம்னா ஏதாவது சவாரி கிடைக்குதான்னு பார்க்கலாம். அப்படி கிடைக்கலன்னா இன்றைக்கி ரொம்ப வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டினதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கணக்கில் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. ஒரு ஒரு நாள் இந்த மாதிரி தான் நடக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுதான் அதுக்கு தான் நான் சொன்னேன் நிறைய பேர்கிட்ட, ஒரு நாள் வச்சு எல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது. மந்த்லியாக தான் எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருது, இல்லை வீக்லி எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருது, அந்த கணக்கு வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ஒரு நாள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளோட கூலி கூட, டிரைவர் ஒரு டிரைவராக போனால் கூட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கிடச்சிருக்கு. இதுக்கு இதுக்கு என்னன்னா நம்மளுக்கு வெக்ஸ் ஆகிடக்கூடாது. இது வந்து ரெகுலராக ஓட்டினே இருந்தோம்னா தான் இந்த அவுட்ரு வரும்போது பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுறதுக்கே பார்க்கணும். நான் கூட ஃபுல்லாக அந்த செகண்ட் ஓடுற வரம் பார்த்தேன், யாருமே எடுக்கலை டிரைவருங்க. இன்னும் வேறு வழி இல்லாமல் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணுன்ட்டு நான் எடுத்துகிட்டு மூவ் பண்ணிவிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போது எடுத்து வந்த சவாரி பார்த்தீங்களன்னா கூட ரொம்ப கம்மி ஐட்டம். அவங்க கஸ்டமர்கிட்ட கூட நம்ம கேட்குறதுக்கு மனசு வரல, எக்ஸ்ட்ரா கேட்கலாமுன்னா. இல்லைன்னா இப்போ மெட்டீரியல் அதிகமாக இருந்ததுன்னா ஏதாவது நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா நம்ம ஹெல்ப் பண்ணி இறக்கணுன்னா ஏதாவது பார்த்து பண்ணுவாங்க. எல்லா நாளுமே இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எப்பாவது ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி நடக்கும். முடிஞ்ச வரம் அவுட்ரு சவாரி பார்த்தீங்களன்னா மார்னிங்கே எடுக்கிறதுக்கு பார்க்கணும். மதியத்துக்கு மேலேன்னா அவாய்ட் பண்ணிடணும். போர்ட்டரில் வர அனுபவங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப thanks.